இந்த ஊருக்கான குடிநீர் கேட்டிருக்கீங்க. உண்மையில் சொல்ல போனால் இத்தனை ஆண்டு காலத்தில் குடிக்க தண்ணி கூட கொடுக்க முடியாத இந்த அரசாங்கத்துக்கு தான் மாறி மாறி நீங்கள் ஓட்டு போட்டு வச்சிருக்கீங்க. எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்துறீங்க செலுத்தலை அது வேற, ஆனால் உங்களோட பிரச்சனையை நான் வந்த உடனே தீர்த்து கொடுத்துறேன். ஏன்னா தண்ணீர்ன்றது எல்லா உயிருக்குமான ஆதாரம், அதை கட்டாயம் செய்யணும். இத்தனை ஆண்டு காலத்தில் இவர்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. இல்லை, நீங்க தேர்தல் அரசியல் முடிஞ்ச பிறகு, அதாவது தேர்தல் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் பாபண்ணே பாபண்ணே புரியல. நான் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அண்ணன் காசிராமன் அவர்கள் உங்க ஊருக்கான தண்ணீர் தேவையை எங்க கட்சியினுடைய மாநில சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் நாங்களே பொறுப்பெடுத்து, ஜெயிச்சு வந்தாதான் இல்லை, அதுக்கு முன்னாடியே நாங்கள் பொறுப்பெடுத்து உங்களுக்கான குடிநீர் இதை சரி பண்ணி கொடுத்துட்றோம். எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க எங்க கூட இருங்க, எங்களுக்கு அது போதும். நன்றிங்க.
அண்ணா அண்ணா காசு அண்ணா அண்ணா சிவானா செஞ்சு தரேன், அண்ணாட்ட சொல்லி செஞ்சு தரேண்ணா. நடக்கவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் காளியம்மாள் வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணா வண்டி என்ன கணபதி அண்ணா, அண்ணா இருசக்கர வாகனம் முன்னாடி போ.
எல்லாத்தையும் சொல்லணும், நம்ம தான் உறுதியா வெல்றோம். என்ன வேணும்? தண்ணி வேணுமா? கலை இன்னொரு துண்டறிக்கை இருக்கு, அது கொடுக்கணும். பச்சை இல்ல இல்ல ஊருக்குள்ளதான்ப்பா. வருவதற்கு முன்பே நான் வந்து தண்ணியை சரி பண்ணி கொடுத்துட்றேன், சரிங்களா? ஜெய் அதாவது தேர்தல் முடிஞ்ச ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து இங்க நாங்க குடி தண்ணிக்கான தேவையை சரி பண்ணி கொடுத்துறோம். என்ன காசிராம அண்ணன் இருக்காங்க, திருவெண்காட்டுல தண்ணி கொடுக்குறாங்கல்ல, அண்ணனே வந்து உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே கேட்டிருக்கோம், சொல்லிட்டாங்க. இங்கே ஒன்று, அங்கே அந்த முனையிலேயே ஒன்று, அதனால் ரெண்டு பகுதியிலையும் உங்களுக்கு தண்ணி ஏற்பாடு நான் பண்ணி கொடுத்தேன், சரிங்களா? நீங்கள் இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து உங்கள் வீட்டுகளில் சொந்த பந்தங்களை தெருக்களில் பேசுங்க. ஐந்தாவது இடம் மைக் சின்னம். ஒரு பெரிய மாற்றம் மயிலாடுதுறை மண்ணில் வரட்டும். நன்றி. ஒரு சாதாரண குடும்பம்.